யோவான் நற்செய்தி பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பது முடிய உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு கூறியது: என் ஆடுகள் என் குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும். அவையும் என்னை பின்தொடர்கின்றன. நான் அவற்றிற்கு நிலை வாழ்வை அளிக்கிறேன். அவை என்றுமே அழியா. அவற்றை எனது கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள மாட்டார். அவற்றை எனக்கு அளித்த என் தந்தை அனைவரையும் விட பெரியவர். அவற்றை என் தந்தையின் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள இயலாது. நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம். நான் என் ஆடுகளுக்கு நிலை வாழ்வை அளிக்கிறேன். நான் என் ஆடுகளுக்கு நிலை வாழ்வை அளிக்கிறேன்.